வணக்கம், இது NKS Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து எந்த பிஸ்னஸை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்மார்ட் என்ற வந்து நிறுவனத்தை பற்றி, அந்த ட்ரேடிங் நிறுவனத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதில் வந்து எப்படி ஐடி போடுறது, எப்படி நம்ம விட்ரால் போடுறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து நான் ஒரு Referral Link கொடுத்துருப்போம். அது வந்து WhatsAppஇல் இல்லை அப்படின்னா யூடியூப்பில் வந்து கீழே இருக்கும். ஓகே, டிஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, WhatsAppஇல் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு லிங்க் ஒன்று வந்துருக்கும் உங்களுக்கு வந்து. சரிங்களா? இப்படி ஒரு லிங்க் ஒன்று வந்துருக்கும். இந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே போய்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த லிங்கை டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து குரோமில் ஓப்பன் ஆகும். குரோமில் ஓப்பன் ஆனவுடனே இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் வேலெட்டில் வந்து எந்த வேலெட்னாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வேலெட்டில் வந்து எந்த வேலெட்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ட்ரஸ்ட் வேலெட்டில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ட்ரஸ்ட் வேலெட்டில் கனெக்ட் பண்ணிக்கிறதுனால இந்த ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு நான் கனெக்ட் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து நம்ம குரோமில் இருக்கோம். இல்லை டேரெக்டாக நீங்கள் வேலெட்டில் போய்ட்டும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வேலெட்டில் 4 வேலெட்டில் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் குரோம்லேருந்து யூஸ் பண்ணிக்கிறேன் ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு. ஓகேங்களா? ட்ரஸ்ட் வேலெட் நான் டச் பண்ணிக்கிறேன். ட்ரஸ்ட் வேலெட்டுக்குள்ள உள்ள போனோன்னு உங்களோட பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போயிருங்க. பாஸ்வேர்டு போட்டிருந்தால் பாஸ்வேர்டு கேட்கும், இல்லைனா டேரெக்டாக உள்ளே போயிடும். ஓகேங்களா? ஓகே, எனக்கு இப்படி உள்ளே போச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து சைட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளே வந்து நீங்கள் சைன்அப் பண்ணிட்டு உள்ளே வரீங்க அப்படின்னா இந்த இடத்த டச் பண்ணி உள்ளே போயிருங்க. ஓகே, உள்ளே போன உடனே உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த Referral Linkன்றது காட்டாது. ஏன்னா நான் ஏற்கனவே சைன்அப் பண்ணிட்டு எல்லாமே ஓகே பண்ணதால Referral Link காட்டாது, உங்களுக்கு காட்டாது. அதை கேட்குறத நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறத டச் பண்ணீங்க அப்படின்னா நிக் நேம்னு கேட்கும். ஓகேங்களா? உங்கள் நேம் நிக் நேம் கொடுத்துருங்க. அப்படி நிக் நேம் கேட்கல, உங்களுக்கு வந்து கோடு கேட்குதுன்னா அப்படின்னா உங்களுக்கு யார் ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்களுடைய கோடை வந்து போட்டுக்காங்க. அப்படி இல்லைன்னா என்னுடைய கோடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னோடய கோடு நீங்கள் பார்த்தீங்க அப்படி தெரிஞ்சிருக்கும். இதுதான் என்னுடைய கோடு. இந்த கோடை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பேஜுக்கு போயிடலாம். ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம வந்து எப்படி டெபாசிட் பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இப்படி உள்ளே வந்தோடனே டெபாசிட் ஆப்ஷனை கொடுத்துங்க. இங்கே டெபாசிட் ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். டெபாசிட் ஆப்ஷனை டச் பண்ணிங்க அப்படின்னா இப்படி காட்டும். இந்த மாதிரி வந்த பின்னாடி USDTன்னு இருக்குது இல்லைங்களா? இந்த USDTன்றதை வந்து டச் பண்ணிக்கோங்க. USDT touch பண்ணிங்க அப்படின்னா இப்படி உள்ள ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிட்ட பின்னாடி கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காப்பின்ற ஆப்ஷன் வரும். இந்த இடத்துல வந்து இதை காப்பி பண்ணிக்கலாம். இல்லை டோட்டலாக வந்து காப்பி பண்ணுறதுனால காப்பி பண்ணிட்டு எவ்வளோ டாலர் உள்ளே அனுப்ப முடியுமோ அவ்வளோ டாலர் உள்ளே அனுப்பிச்சிடலாம். சரிங்களா? அது உள்ளே அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு உள்ளே வந்துடும். சரிங்களா? சரி, நீங்கள் உள்ளே வந்துட்டு வந்தோடனே இந்த பாட்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். வந்து இப்போ டாலர் உள்ளே வந்து அமௌண்ட் வந்துருச்சு. அந்த $50 உள்ளே போட்டுனீங்கன்னா ஒரு பாட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு $50. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாள் பண்ணிக்கலாம். வெறும் $20 நீங்கள் எவ்வளோ டாலர்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இப்போ உள்ளே வந்துட்டோம். வந்து உள்ளே $50 வந்துருச்சு. இதை இங்கே டச் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போகும். இதில் போய்ட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனை டச் பண்ணிங்க அப்படின்னா இதுக்குள்ளே போகும்.
உங்களோட சைட் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்வாப் பண்ணி மேலே ஏற்றுங்க. இப்படி மேலே ஏற்றுனீங்க அப்படின்னா கீழே கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாட் வந்து. ஓகேங்களா? நான் ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணதுனால என் பாட் வந்து ஆக்டிவேட் இருக்குது. சரிங்களா? ஆக்டிவேட்டில் இருக்குது. இந்த இடத்துல டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து $50 கேட்கும். அந்த $50 கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். ஓகே, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகே, நான் அந்த வீடியோவில் பண்ணிட்டு இருக்கிற டைமில் வந்து எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறது கீழே பார்த்துடலாம் வந்து கீழே. இப்போதைக்கு 4322 பேர் வந்து அந்த கம்பெனியில் வந்து இணைஞ்சுருக்கிறாங்க. அதேமாரி வந்து ரைட் சைடு தள்ளிங்க அப்படின்னா, ரைட் சைடுலேருந்து லெஃப்ட் சைடு தள்ளிங்க அப்படின்னா இது கான்டாக்ட் போடுறா எத்தனை நாள் போட்டுக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்க. பாருங்கள், 30 நாள், 100 நாள், 100 நாள், 100 நாள் டேஸ் எல்லாமே அந்த டேஸில் கொடுத்துனுக்குறாங்க. 1 டே, 100 நாள், 30 நாள், 100 நாள், 7 டேஸ், இது வந்து 100 டேஸ், 100 டேஸ், இந்த மாதிரி வந்து நம்ம வந்து எந்த டேஸில் நம்ம வந்து எவ்வளோ நாள் போடுறதாலும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? 1 டேலேருந்து 7 டே 30 டே, அதாவது 4 கான்டாக்ட் இருக்குது, இதில் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ கொஞ்சம் மேலே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்களா தெரிஞ்சுருக்கு உங்களுக்கு வந்து. சரிங்களா? $20 நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல வந்து. சரிங்களா? $20 இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஓகே, இப்போ இதை டச் பண்ணி நம்ம வந்து உள்ளே போய்க்கலாம். இதை டச் பண்ணி உள்ளே போனோங்க அப்படின்னா USDT காட்டும் இந்த இடத்துல வந்து. இந்த இடத்துல USDT எவ்வளோ அவைலபிள் இருக்குன்னு காட்டும். நம்மக்கிட்ட வந்து 0.1 தான் இருக்குது அவைலபிள் வந்து. சரிங்களா? அதை டச் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து கான்டாக்ட் வந்து எவ்வளோ நாள் கான்டாக்டில் வந்து வச்சுக்கலான்றது இங்கே பார்த்தீங்களா தெரிஞ்சிருக்கும். 1 day contract, 7 day contract, 30 day, 100 days. ஓகேங்களா? இந்த கான்டாக்டில் வந்து எந்த கான்டாக்ட்னாலும் வந்துடலாம். நம்ம வந்து இது பட்டன் வந்து ஆஃப் பண்ணுறதால ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது ஆட்டோ ஸ்டேக்கிங்கில் நான் வந்து அமௌண்ட் எடுக்கலாம், ஆட்டோ ஸ்டேக்கிங்கில் இருக்கட்டும் அப்படின்னா இந்த ரெண்டும் வந்து ஆன் பண்ணி விட்டுருக்காங்க. உங்களுக்கு வந்து காம்பவுண்டிங் ஆகிட்டு இருக்கும் இந்த இடத்துல வந்து. சரிங்களா? ஓகே, நம்ம இந்த இடத்துல வந்து டாலர் போட்டு டேஸை செலக்டட் பண்ணிட்டு நான் 100 டேஸ்னால் 100 டேஸ் நான் செலக்டட் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்களா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? 100 டேஸ் செலக்டட் பண்ண உடனே நமக்கு வந்து அந்த 100 டேஸில் எவ்வளோ டாலர் கைக்கு வரும்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னா கன்ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா? ஓகே, இப்படி தான் வந்து இந்த பிஸ்னஸில் வந்து உள்ள ஐடி லாகின் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்துடலாம். சரி, ஓகே, நாம் இப்போ வந்து சரி உள்ளே வந்துருச்சு, அமௌண்ட் வந்துருச்சு நமக்கு வந்து. இந்த அமௌண்ட் வந்து எப்படி விட்ரால் போடலாம் நம்ம வந்து. சரிங்களா? விட்ரால் ஆப்ஷன் பார்த்துடலாங்களா? சரி, ஓகே, எவ்வளோ வேகம் வருதுன்றதும் நம்ம பார்த்துருவோம். ஓகே ஓகே, இப்போ வந்து எங்கிட்ட வந்து $40 இருக்குது. இந்த $40 வந்து நான் விட்ரால் போட போகிறோம். சரிங்களா? ஓகே, இந்த $40 வந்து நான் விட்ரால் போட போகிறோம். இது விட்ரால் போடுறதுக்கு நமக்கு ஒரு வேலெட்டோட அட்ரஸ் வேணும். ஓகேங்களா? இது வந்து நம்ம ட்ரஸ்ட் வேலெட் யூஸ் பண்ணிட்டுருக்கிறோம். எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து டோக்கன் பாக்கெட்டோடைய அட்ரஸ் தான் வந்து வேணும். ஓகேங்களா? இப்போ நான் டோக்கன் பாக்கெட்டை போயிட்டு அதோட அட்ரஸ்ன்றதை நான் எடுத்து வந்துடுறேன்.
என்னுடைய டோக்கன் பாயிண்ட் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே ஏற்கனவே பார்த்தீங்களா தெரிஞ்சிருக்கும், இங்கே 11 புள்ளி சில்லறை இருக்குது. சரிங்களா? 11 புள்ளி சில்லறை இருக்குது. இப்போ வந்து நம்ம இதோட ரிசீவ் அட்ரஸ் எடுத்துக்குவோம். உள்ளே டச் பண்ணிவிட்டு இதில் இதை டச் பண்ணிட்டு உள்ளே போனோங்க அப்படின்னா இது ரிசீவ் அட்ரஸ் வரும். இந்த ரிசீவ் அட்ரஸை நம்ம காப்பி பண்ணிக்குவோம். ஓகேங்களா? இதை காப்பி பண்ணுவோம். இல்லை டோட்டலாக வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதாலும் எடுத்து அங்கே ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஓகே, நான் அட்ரஸ் வந்து காப்பி பண்ணிட்டேன். இந்த காப்பி பண்ண அட்ரஸை கொண்டு போயிட்டு இப்போ இங்கே போய்ட்டு நான் இங்கே ஒரு நிமிஷம் இருங்க, பாஸ்வேர்டு போட்டு உள்ளே வந்துடுறேன். ஓகே, உள்ளே வந்துட்டோம். இப்போ பார்த்துருந்து தெரிஞ்சுங்க உங்களுக்கு வந்து $40 நம்ம கையில் இருக்குது. ஓகேங்களா? இந்த $40 வந்து நான் விட்ரால் போட போகிறேன். இங்கே விட்ரால் ஆப்ஷனை நான் டச் பண்ணுறேன். விட்ரால் ஆப்ஷனை டச் பண்ணோம் அப்படின்னா இப்படி நமக்கு வந்துடும். ஓகேங்களா? அதிலே காட்டும் வந்து USDT BEP20, அதாவது BEP20 இது. ஓகேங்களா? இது போட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஹால்னு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் டாலர் எவ்வளோ டாலர் வேணாலும் போட்டுக்கலாம். $10னா $10 போட்டுக்கலாம், 20னா 20 போட்டுக்கலாம். இப்போ $40 இருக்குது என்கிட்ட வந்து $40 வந்து நான் கொடுத்துட்றேன். 40 வந்துருச்சு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த $40 கொடுத்ததுக்கு நமக்கு 38.8, அதாவது $1.2 வந்து அவங்க பீஸாக வந்து எடுக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம அட்ரஸ் போட்டுக்கலாம், வேலெட்டோட அட்ரஸ். சரிங்களா? ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வேலெட்டோட அட்ரஸ்ஸு நம்ம வந்து போட்டுடுறோம். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். ஓகே, கன்ஃபார்ம் கொடுத்துட்றோம். ஓகே, நம்ம சக்ஸஸாக வந்து இங்கே அந்தத்துக்கு ரிசிப்ட் வந்துடுச்சு. சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுருக்கு உங்களுக்கு வந்து திரும்ப போயிட்டு நம்ம உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துருவோம். இப்படி உள்ளே வந்தீங்க அப்படின்னா இப்போ எங்கிட்ட இருந்த டாலர் வந்து விட்ரால் ஆயிடுச்சு. ஓகே, நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம் விட்ரால் ஆயிடுச்சு. சரிங்களா? ஓகே ஓகே, இது வந்து விட்ரால் ஆனதுக்கு ப்ரூஃப் வந்து நம்ம பார்த்துருவோம். ஒரு நிமிஷம் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ எவ்வளோ வேகம் நம்ம வந்து ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு இது டோக்கன் பாயிண்ட்டுக்கு டாலர் வந்துருச்சுன்றதை நம்ம பார்த்துருவோம். உள்ளே போயிட்டு இந்த அட்ரஸை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே வந்துடுவோம். ஓகே, ஒரு ஸ்டெப் பேக் ரீஃப்ரெஷ் பண்ணிக்குவோம். ரீஃப்ரெஷ் பண்ணோடனே உங்களுக்கு தெரிஞ்சுனுக்கு வந்து எவ்வளோ ஸ்பீடை வந்து உள்ளே வந்துனுக்குதுன்றது. நம்ம அங்கே விட்ரால் கொடுத்துட்டு அங்கே ஒரு 30 செகண்டு கூட ஆகலை. ஓகேங்களா? நம்ம கைக்கு வந்து நமக்கு பார்த்தோன்னே உள்ளே வந்துருச்சு. ஓகேங்களா? இது உள்ளே போயிட்டு இது டைமிங்கோடு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இங்கே பார்த்துருந்து தெரிஞ்சுனுக்கும் $38.8ன்றது நமக்கு உள்ளே வந்துருச்சு. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுனுக்கும் டேட்டு டைம் எல்லாமே வந்து இங்கே உள்ளே இருக்குது. சரிங்களா? ஓகே, அதாவது 13/9/2025 டைம் பார்த்தீங்களா 23:59 நிமிஷம். ஓகேங்களா? இந்த டைமுக்கு நம்ம வந்து உள்ளே வந்துருச்சு நமக்கு அமௌண்ட் வந்து. சரிங்க, ஓகே, நம்ம திருப்பணும் அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். பாஸ்வேர்டு போட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிக்குவோம்.
ஓப்பன் பண்ணிவிட்டு நாம் எவ்வளோ எவ்வளோ விட்ரால் போட்டோன்றதை ஒரு நிமிஷம் பார்த்துருவோம். நம்மளோட விட்ராலோடைய ஹிஸ்ட்ரியை பார்க்கணும் அப்படின்னா திரும்ப வந்து இங்கே டச் பண்ணிக்கோங்க. இங்கே டச் பண்ணிவிட்டு பாட்டன்ட்ட டச் பண்ணுங்கள். டச் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே ஏற்றுனீங்க அப்படின்னா இந்த இடத்துல தெரியும் நமக்கு வைக்கலாம். இந்த இடத்துல அதை டச் பண்ணுங்கள். இங்கே டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இந்த விட்ராலுன்றது இதில் போயிட்டு கீழே போனீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? நம்ம வந்து எப்பப்போ எவ்வளோ எவ்வளோ விட்ரால் போட்டோங்கன்றது இங்கே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து விட்ரால் போட்டது. அதே மாதிரி சைடில் தள்ளிங்க அப்படின்னா உங்களுக்கு டேட் தெரியும், எந்தெந்த டேட்டில் நம்ம வந்து விட்ரால் போட்டோங்கன்றது, உள்ளே வந்தது, உள்ளே விட்ரால் போட்டது எல்லா டீட்டெயிலும் இதில் வந்து இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதே வந்து எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். வாய்ப்பு கிடைச்சி விட்டு பின்னாடி லேட் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிஸ்னஸ்ஸு. ஓகேங்களா? லாங் டைம் போகும் கண்டிப்பாக வந்து அந்த பிஸ்னஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க செக்யூரிட்டியாக வந்து அவங்கவுங்க பார்த்துக்கோங்க. Okay, thank you. மறந்துடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.